பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே பழனிக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக ரொம்பவே சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. அங்கே பொண்ணை பார்த்துட்டு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே பிடிச்சி போயிடுது. உடனே பாண்டியனும், என்ன பழனி கீழே பார்த்துக்கிட்டே இருக்க, பொண்ணை பாரு, பொண்ணு பிடிச்சிருக்கான்னு சொல்லு, அப்போ தானே கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல, உடனே பழனியும், என்ன மச்சான் நீங்கள் இப்போ தான் எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு உங்களுக்கே ஒரு எண்ணம் வந்திருக்கு, இதில் பொண்ணு பிடிக்கலன்னு நான் சொல்லுவேனா, எனக்கெல்லாம் சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால் வீட்டில் உள்ள எல்லாரும் பொண்ணுங்க ரொம்ப பிடிச்சதால ரொம்ப சந்தோஷமாக மற்ற விஷயத்தை பற்றி பேசுவோம் அப்படின்னு கல்யாண ஏற்பாடை பற்றியும் நிச்சயத்தை பற்றியும் பேசுகிறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களும் இங்கே பழனி எங்கே வேலை பார்க்குறாரு அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே பாண்டியன் சொல்லிடுறாரு, என் கடையில் பழனி வேலை பார்த்தாலும் என் கடைக்கு சொந்தமானவனே இந்த பழனி தான், இங்கே வர வருமானம் எல்லாத்துக்கும் தான் அப்படின்னு சொல்லி பழனியை விட்டு கொடுக்காம பேசிடுறாரு. அதனால் பொண்ணு வீட்டுக்காரங்களும் ரொம்பவே சந்தோஷமாக இந்த சம்மந்தத்தை சீக்கிரமாக நல்லபடியாக கல்யாணம் வரைக்கும் கொண்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே சக்திவேல், முத்துவேல், அப்பத்தான்னு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சக்திவேல் முத்துவேல் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, அண்ணே என்னவோ இந்த பாண்டியன் கல்யாணம் நம்ம தம்பி பழனிக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிருந்தா சொல்லி என்ன பேச்சு பேசிட்டு போறான், நமக்கு இல்லாத உரிமை இந்த பாண்டியனுக்கு எங்கிருந்து வந்தது? அந்த பழனி மட்டும் நம்ம பேச்சை கேட்டு நம்ம வீட்டுக்கே வந்துட்டா அந்த பாண்டியன் பார்க்கறத விட சொத்தோட நல்ல நகை போட்டுட்டு வர பொண்ணாவே பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஆனால் பழனி அந்த பாண்டியனும் கோமதியும் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்களே. அது மட்டும் இல்லை, என்னதான் பழனிக்கு பொண்ணு பார்க்க போனாலும் பழனி எந்த வேலையும் செய்யலை, பாண்டியனோட கடையில தான் இங்கே எடுபடி வேலை செஞ்சிட்ருக்கான்னு தெரிஞ்சா யாரும் பழனிக்கு பொண்ணு தர மாட்டாங்க. மறுபடியும் இந்த பாண்டியனும் வேண்டாம், அவன் பார்க்குற பொண்ணும் வேண்டான்னு பழனி நம்ம வீட்டுக்கே திரும்பி வந்து நிற்க போகிறான், பார்த்துக்கிட்டே இருங்க. என்னைக்கும் நம்ம பார்க்குற பொண்ணை தான் பழனி கல்யாணம் பண்ணுவான், அது தெரியாமல் பாண்டியன் என்ன பேச்சு பேசிட்டு போகிறான் அப்படின்னு பாண்டியனை நினச்சி ரொம்பவே ஏளனமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காரு சக்திவேல். அந்த சமயம் இங்கே நிச்சயத்துக்கு தேதியெல்லாம் குறிச்சிட்டு ரொம்பவே சந்தோஷமாக பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து இறங்குறாங்க. இங்கே கோமதி பழனிக்கிட்ட சொல்கிறாங்க, பழனி பாத்தியா உன் மாமா உன் மச்சான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னுட்டு, இத்தனை நாள் உன் கல்யாணத்தை பற்றியே பேசாத உன் மச்சான் இப்போ உனக்கு பொண்ணெல்லாம் பார்த்து இங்கே கல்யாணம் எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்க, நிச்சயம் முடிஞ்ச கையோட சீக்கிரமாக உனக்கு கல்யாணமும் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல பழனி கோமதின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் இங்கே பழனி ரொம்ப சந்தோஷமாக சத்தமாக இங்கே கோமதியோட அண்ணன்க கேட்குற மாதிரி சொல்கிறாங்க, என் மாப்பிள்ளைக்கே பொண்ணு பார்த்தாச்சு, நிச்சயம் செய்ய போகிறோம், சீக்கிரமாகவே கல்யாண ஏற்பாடையும் பண்ண போகிறோம், அந்த பழனியோட அண்ணன்களால் முடியாததை நான் செஞ்சு காமிச்சிட்டேன், அண்ணன்கன்ற பேரில் பழனிக்கு எந்த நல்லதுமே செய்யாத அவங்க முன்னாடி என் மாப்பிள்ளை பழனிக்கு நான் எல்லாரும் பாராட்டுற மாதிரி கல்யாணத்தை செஞ்சு வைக்க போகிறேன். எல்லா உரிமையும் எனக்கு மட்டும்தான் இருக்குது. பழனியோட அண்ணன்க வேணும்னா நிச்சயத்துக்கு வரலாம், கல்யாணத்துக்கு வரலாம், அதோட நிறுத்திக்கணும். மற்றபடி பழனிக்கு செய்ய வேண்டிய நல்லதெல்லாம் செய்யக்கூடிய உரிமை பழனியோட மச்சான் எனக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பேசுகிறத கேட்டு சக்திவேலுக்கு புரிய வருது. அப்போ பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டாங்க, எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டாங்க போலயே. இந்த பழனியும் இதுக்கு தலையாட்டிக்கிட்டே இருந்திருக்கான். அண்ணன்க மேலே பாசமே இல்லை இந்த பழனிக்கு. நாம் சொல்கிறத கேட்காம இந்த பாண்டியன் பேச்சில் கேட்டுட்டு இருக்கான் இந்த பழனி அப்படின்னு கோவப்படுறாங்க சக்திவேல். அது மட்டும் இல்லாமல் சக்திவேல் சொல்கிறாரு, பார்த்தீங்களான்னு நம்ம பேச்சை மீறி இந்த பழனிக்கு எல்லா கல்யாண ஏற்பாடையும் பண்ணியிருக்கான் போல, அது எப்படி இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே குமார் சொல்கிறாரு, அப்பா நமக்கில்லாத உரிமை இந்த பாண்டியனுக்கு எங்கேருந்து வந்தது? எதுக்காக பாண்டியன் பொண்ணு பார்த்தா பழனி சித்தப்பா வந்து ஒத்துக்கணும், வேண்டான்னு சொல்லியிருக்க வேண்டிதானப்பா அப்படின்னு சொல்ல, டேய் உனக்கே இன்னும் கல்யாணம் பண்ணாமல் தான் நான் இருக்கோம், அப்படி இருக்கும்போது அவன் பழனிக்கு மட்டும் எப்படி என் மேலே நம்பிக்கை வரும் நல்ல பொண்ணு பார்ப்பேன்னுட்டு? உனக்கு கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு இந்த ராஜி வேணும்னே இப்படி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போயிட்டா. ஆனால் அந்த பழனிக்கு நல்ல பொண்ணாக பார்த்துருப்பாங்க போல. ஆனால் இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன். ஏதோ அந்த பாண்டியனுக்கு தான் உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்கான்ல, அந்த உரிமை எதுவுமே ஒன்றும் இல்லாமல் செய்கிறனா இல்லையா பாரு அப்படின்னு சக்திவேல் ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. இங்கே சக்திவேலும் குமாரும் மில்லுக்கு போனது மட்டும் இல்லாமல் பழனி எந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வந்தான், எந்த குடும்பம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சவங்க கிட்டலாம் விசாரிக்கும் போது அந்த பொண்ணோட அப்பாவை பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் விசாரிக்கிறாங்க. இவங்க நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்ச குடும்பம், நம்ம என்ன சொன்னாலும் ஏற்றுப்பாங்க. ஏன்னா பாண்டியன் குடும்பத்தை விட நம்ம மேலே இவங்க ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நிறைய பண உதவியெல்லாம் செஞ்சுருக்கேன். அதனால அந்த பொண்ணோட அப்பாவையும் அம்மாவையும் என்னை வந்து பார்க்க வச்சா எல்லா உண்மையவும் சொல்லி இந்த பழனியோட கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு குமாருக்கிட்ட சொல்ல, இதை கேட்ட குமார், அப்பா நாம் யாருன்னு இந்த பாண்டியனுக்கு தெரிய வைக்கணும். முதல்ல பொண்ணு வீட்டில் போய் நம்ம பேசுகிறத விட்டுட்டு அவங்கள இங்கே வர வைப்போம்ப்பா, உங்களுக்கு அவங்க நல்லா தெரிஞ்சவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு மில்லில் வேலை பார்க்குறவங்க கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. பொண்ணு வீட்டில் உள்ளவங்களும் இங்கே சக்திவேலை பார்க்கறதுக்காக மில்லுக்கு வராங்க. பொண்ணோட அப்பா அம்மா சொந்தக்காரங்கன்னு சக்திவேலை பார்க்க வந்திருக்க உடனே சக்திவேல் சொல்கிறாரு, ஆமாம் உங்கள் பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணுறீங்களாமே, பையனை பற்றி நல்லா விசாரிச்சிங்களா அப்படின்னு கேட்க, அவங்க பெருசாக எதுவும் சொல்லலை, ஆனால் நல்ல குடும்பம்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. எங்கள் பொண்ணும் இப்படி கூட்டு குடும்பத்தில் இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டா. எல்லாரும் ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, அவங்க மனசை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அதனால் எங்கள் பொண்ணு விருப்பப்பட்டதால தான் இந்த கல்யாணத்தையே நாங்கள் ஏற்பாடு பண்ணணும். ஆனால் கல்யாணத்தை பற்றி நீங்கள் எதுக்காக எங்களை கூப்பிட்டு பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே சக்திவேல் சொல்கிறாரு, அவன் எங்கே வேலை பார்க்குறான்னு தெரியுமா? ஏற்கனவே பாண்டியன் ஒரு சின்ன கடை வச்சு நடத்துகிறான். அந்த கடையில் எடுபுடி வேலை செய்கிற பழனிக்கு உங்கள் பொண்ணை கொடுத்தா எப்படி உங்கள் பொண்ணு சந்தோஷமாக வாழ்வாங்க? நீங்கள் இப்போ நல்லா வசதியாக இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட வந்து ஒரு பிரச்சனைக்காக பணம் வாங்கிட்டு போனீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்க, எல்லாம் ஞாபகம் இருக்குது. இருந்தாலும் என் பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்தணும்னு எங்களுக்கு தெரியும். இதை பற்றி நீங்கள் எதுக்காக சொல்லணும்னு கேட்கும்போது, அந்த பழனி வேற யாரும் இல்லை, என் சொந்த தம்பி தான். ஆனால் எங்கள் பேச்சை கேட்காம அந்த பாண்டியன் வீட்டில் எடுபுடி வேலையை செஞ்சிட்ருக்கான். அந்த பாண்டியன் அங்கே கடையில் எவ்வளோ வேலை கொடுத்துட்டு சம்பளமே தராமல் பழனியை அங்கே வேலை வாங்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? என் தம்பிக்காகவும் உங்கள் பொண்ணோட நல்ல வாழ்க்கைக்காகவும் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். என் தம்பியை நம்பி நீங்கள் பொண்ணு கொடுத்தா அப்புறம் உங்கள் பொண்ணு அந்த பாண்டியன் வீட்டில் சந்தோஷமாக வாழ மாட்டா. இதே எங்கள் தம்பி எங்கள் வீட்டில் இருந்திருந்தா அவனுக்கு சொத்து பணம்னு எல்லாத்தையும் கொடுத்து நாங்களே ரொம்ப நல்லா கல்யாணம் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் எங்கள் அருமை பழனிக்கு தெரியல. அந்த பாண்டியன் வீட்டில் இருந்து சம்பளமே இல்லாமல் வேலை பார்த்துட்ருக்கான். பெருசாக அவங்க ஒன்றும் பெரிய குடும்பமும் இல்லை, அந்த வீடு சின்ன வீடு. உங்கள் பொண்ணு அங்கே வசதி வாய்ப்போட வாழவும் முடியாது. சம்பளம் இல்லாத பழனியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் பொண்ணு கஷ்டப்படுறதை விட உங்கள் வீட்டில் நீங்கள் வேறு மாப்பிள்ளையை பார்த்து உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி பேசிடுறாரு சக்திவேல். இதை கேட்ட பொண்ணு வீட்டுக்காரங்க, நாங்கள் பாண்டியன் குடும்பத்தை பற்றி நல்லா விசாரிச்சிட்டோம். நீங்கள் எவ்வளோதான் பழனியை பற்றியும் பாண்டியனை பற்றியும் தப்பு தப்பாக சொன்னாலும் அவங்க குடும்பத்தை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் எங்கள் பொண்ணை கொடுக்க நாங்களே சம்மதிச்சோம். நீங்கள் எதுக்காக இப்படி பேசுகிறீங்கன்னு ஒன்றுமே புரியல. பழனியோட அண்ணனாவே இருந்துக்கிட்டு அவரை பற்றியே தப்பு தப்பாக பேசுகிறீங்களே, இதுலையே உங்கள் மனசு எப்படி, அந்த பாண்டியனோட மனசு எப்படின்னு எங்களுக்கு நல்லாவே புரிய வருது அப்படின்னு சொல்லி இங்கே சக்திவேலை வெளுத்து வாங்குறாரு இங்கே பொண்ணோட அப்பா. அதுக்குடனே இங்கே குமார் சொல்கிறாரு, அவங்க வீட்டில் இருக்க இந்த பாண்டியனோட வீட்டில் இருக்க மருமகளையே வேலைக்கு அனுப்பி தான் இந்த பாண்டியன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது உங்கள் பொண்ணு அந்த வீட்டில் வசதியாக வாழ முடியாது. உங்கள் பொண்ணையும் வேலைக்கு அனுப்பிடுவாங்க. அப்புறம் நீங்கள் தான் உங்கள் பொண்ணை பற்றி யோசிக்கணும். ஏன்னா அவங்க பசங்களும் பெருசாக படிப்பெல்லாம் முடிச்சுட்டு பெரிய வேலைக்கெல்லாம் போகல. ஏன் எங்கள் வீட்டில் இருந்த என் தங்கச்சி ராஜியவே ஒருத்தன் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அந்த கதிர். இப்போ வரைக்கும் அதனால தான் எங்கள் ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலையும் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அந்த வீட்டில் உள்ள பசங்களும் சரியில்லை, அவங்க அந்த பாண்டியனும் சரி கிடையாது. அந்த மருமக எல்லாருமே சம்பாதிக்க போய் கொண்டு வந்து கொடுக்குற சம்பளத்தில் தான் குடும்பத்தையே நடத்திட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் வேற நம்பி பொண்ணு கொடுத்தீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு குமார் வேற தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, நாங்கள் யோசித்து ஒரு நல்ல முடிவெடுக்கிறோம். நீங்கள் என்னதான் பாண்டியனை பற்றி தப்பாக சொன்னாலும் எங்களால் அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அந்த குடும்பத்தை பற்றி நாங்களும் விசாரித்தோம், நாங்களும் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். இருந்தாலும் நீங்கள் எங்களை கூப்பிட்டு இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. என் பொண்ணு வாழ்க்கைக்காக நான் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறேன். ரொம்ப நல்லதுங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க சக்திவேல் கிட்ட பேசிட்டு மில்ல இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பொண்ணோட அம்மா பொண்ணோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, அப்புறம் எப்படிங்க சந்தோஷமா நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? இவங்க குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்குது, எல்லாரும் ஒத்துமையாக இருக்காங்க, சந்தோஷமாக பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் மாப்பிள்ளைக்கு சரியான வருமானம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த குடும்பத்தில் உள்ள மருமக எல்லாரும் வேலைக்கு போகிறதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பொண்ணையும் வேலைக்கு அனுப்பி தான் அவங்க குடும்பத்தை நடத்துவாங்களா? அப்படி இருக்கும்போது எப்படிங்க நம்ம பொண்ணு அங்கே போய் சந்தோஷமாக வாழ்வா? இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணுமா? வேற சம்மந்தத்தை பார்ப்போமா அப்படின்னு பொண்ணோட அம்மா ரொம்பவே குழப்பமாக பேசுகிறாங்க. உடனே பொண்ணோட அப்பா சொல்கிறாரு, மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டால் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கவே முடியாது. வேற இடத்த பார்த்தாலும் இப்படி கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கும் கல்யாணத்தை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கும் கல்யாணத்தை நடத்த விடக்கூடாதுன்னு வந்து இதே மாதிரி யாராவது சொன்னால் எத்தனை இடத்த தான் நம்ம பார்க்குறது? நம்ம பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னா கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடத்தி ஆகணும். அவர் பேசுறதுலேருந்தே தெரியலையா, பாண்டியன் குடும்பத்துக்கும் இங்கே சக்திவேல் குடும்பத்துக்கும் ஆகாது, பிரச்சனை இருக்குது. அதனால் பாண்டியன் வீட்டில் எந்த நல்லதும் நடக்கக்கூடாதுன்னு சக்திவேல் நினைக்கிறாரு. இல்லைனா தன்னுடைய தம்பியை பற்றியே எதுக்காக இவர் இவ்வளோ தப்பு தப்பாக பேசணும்? இல்லை தான் தங்கச்சியை கல்யாணம் பண்ணியிருக்க பாண்டியனை பற்றி எதுக்காக இவ்வளோ தப்பு தப்பாக பேசணும்? இதுலேயே உனக்கு புரியல. அதனால் சக்திவேல் சொன்னதெல்லாம் நம்ம நம்பலாம், ஆனாலும் இதெல்லாம் நம்ம எடுத்துக்க கூடாது. பாண்டியனோட நல்ல மனசு எனக்கு தெரியும். அவரை பற்றி நான் வெளியில் விசாரிச்சிருக்கேன். தன்னுடைய பசங்களையும் தன்னுடைய மருமக படித்த மருமகளையும் வீட்டில் இருந்து வேலை செய்ய வைக்கக்கூடாதுன்னுட்டு வெளியில் வேலை செய்ய அனுப்பியிருக்காரு. அப்போ அவரோட நல்ல மனசை நம்ம புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? நம்ம பொண்ணும் நல்லா படிச்சிருக்கு, அவளும் வேலைக்கு போனால் பாண்டியன் குடும்பத்துக்கும் பெருமை, நமக்கும் பெருமை. இதை புரிஞ்சுக்காம சக்திவேல் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி இங்கே பொண்ணோட அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி ஆகணும்னு பொண்ணு வீட்டில் உள்ள எல்லாருமே நினைக்கிறாங்க. பழனியோட நிச்சயத்தை பற்றி பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட பேசுறதுக்காக பொண்ணோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க பாண்டியன். அந்த சமயம் இங்கே சக்திவேல் பேசின எல்லாத்தையுமே பொண்ணோட அப்பா பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாரு. பாண்டியன், உங்கள் குடும்பத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் உங்கள் எதிர் வீட்டில் இருக்கிற அந்த சக்திவேலும் சக்திவேலோட பையனும் எங்ககிட்ட உங்களை பற்றியும் பழனியை பற்றியும் இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் ரொம்ப தப்பு தப்பாக சொன்னாங்க. ஆனால் நாங்கள் அதை ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா உங்களை பற்றி நாங்கள் விசாரிச்சுட்டு தான் இந்த கல்யாணத்துக்கும் இந்த நிச்சயத்துக்கும் நாங்கள் சம்மதம் சொன்னோம். எங்கள் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் குடும்பத்தையும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் என் பொண்ணை நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் அவங்க பேசின எதையுமே எடுத்துக்கல. ஆனாலும் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நல்லபடியாக செஞ்சு வைக்கணும் அப்படின்னு இங்கே சக்திவேல் தேவையில்லாமல் பேசின எல்லாத்தையுமே பாண்டியன் கிட்ட சொல்லிடுற. பாண்டியன் இதெல்லாம் கேட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. ஆனாலும் அதை வெளியில் காமிச்சிக்காம பொண்ணோட அப்பா கிட்ட நல்லபடியாக பேசிட்டு ஃபோனை வச்ச பாண்டியன் ரொம்பவே கோவமாக கோமதியை கூப்பிடுறாரு. கோமதி இங்கே வா கோமதி, என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? இப்போதான் பொண்ணோட அப்பாவே நடந்ததெல்லாம் சொன்னார் அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே இங்கே கோமதியும், என்னங்க ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா? அதுவும் பழனிக்கு பார்த்த பொண்ணோட அப்பா கிட்ட தானங்க பேசிட்டு இருக்கீங்க, அவர் என்ன சொன்னார்? இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாராங்கன்னு சொல்ல, அது எப்படி நம்ம குடும்பத்தை பற்றி தெரிஞ்சிருந்தும் அவங்க கல்யாணம் வேண்டான்னு சொல்லுவாங்களா? ஆனால் கல்யாணத்தை நிப்பாட்ட உங்கள் அண்ணன் சக்திவேல் என்னெல்லாம் செஞ்சுருக்காருன்னு உனக்கு தெரியுமா? பொண்ணோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்காரு. நம்ம குடும்பம் நல்ல குடும்பம் இல்லை, இங்கே மருமகள் எல்லாத்தையுமே வேலைக்கு அனுப்பி தான் நம்ம குடும்பத்தையே நடத்துகிறோன்னு என்னெல்லாம் பேச்சு பேசியிருக்கான் அந்த சக்திவேல். அவங்க அண்ணன்னு பார்க்குறேன், எனக்கு வர கோவத்தில் சக்திவேலை வெளுத்து வாங்கணும் போல தோணுது அப்படின்னு பேசிக்கிட்டே கோவமாக வெளியில் போயிட்டு முத்துவேல் சக்திவேலை வெளியில் ரொம்ப கோவமாக கூப்பிடுறாரு. இங்கே வந்து பாண்டியன், சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேரும் வெளியில் வாங்க. உங்கள் தங்கச்சி உங்கள் வீட்டு பொண்ணுன்னு எல்லாரையும் நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிறோம். ஆனால் நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் நினச்சா எனக்கு அவ்வளோ கோவம் வருது. பழனிக்கு இத்தனை நாள் ஆகியும் கல்யாணம் செஞ்சு வைக்க முடியாத நீங்கள்லாம் ஒரு அண்ணன்களா அப்படின்னு ரொம்ப கோவமாக பாண்டியன் கேள்வி கேட்க ஆரம்பிக்க அங்கே வந்த சக்திவேலும் முத்துவேலும் அப்பத்தானே வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பார்க்குறாங்க. உடனே சக்திவேலும், வாயை மூடு பாண்டியா, உன் பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், அதனால என் தம்பிக்கு கல்யாணம் பண்ண வச்ச உடனே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்ச உடனே இந்த பேச்சு பேசுறியா? இப்போ பழனியை எங்கள் வீட்டுக்கு வர சொல்லு, அவனை நல்லபடியாக நாங்கள் பார்த்துப்போம், சொத்தெல்லாம் அவன் பேரில் எழுதி வைப்போம். ஏன் அவனுக்கு உன்னை விட நல்ல இடத்துல நாங்கள் கல்யாணம் செஞ்சு வைக்க எங்களுக்கு எல்லா திறமையும் இருக்குது. அந்த பழனி தான் உங்கள் மேலே உள்ள பாசத்தில் அங்கேயே இருக்கான். நீ என்ன என் தம்பி பழனியை நல்லாவா பார்த்துக்கிற? கடையில் சம்பளமே கொடுக்காம எவ்வளோ வேலை வாங்கிட்டு இருக்க. ஆனாலும் பழனி இங்கே கோமதிக்காக தான் அந்த வீட்டில் இருக்காளே தவிர்த்து உனக்காகலாம் அங்கே இல்லை. பழனியை இப்போவே எங்கள் வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாரு. இதை கேட்ட கோமதியும், அண்ணே நான் பெருசாக தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிக்கலனாலும் ராஜியை மன்னிச்சு ஏற்றிருந்துருக்கலாம். என்னதான் இருந்தாலும் பழனி நம்ம தம்பி, அவனுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நாங்கெல்லாம் பொண்ணு பார்த்து வச்சிருக்கோம். ஆனால் பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட நீ என்ன சொல்லி வச்சிருக்க? இதெல்லாம் உனக்கு தேவையா? உனக்கே அசிங்கமா இல்லை அண்ணன்னு சொல்றதுக்கு? என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், ராஜியை அவமானப்படுத்தணும், இப்போ பழனிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடாது, இப்படியெல்லாம் நினைக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட தப்பாவே தெரியல. அம்மா, சக்திவேல் அண்ணன் பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட பழனியை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் தப்பு தப்பாக சொல்லியிருக்காரு. ஆனாலும் பொண்ணு வீட்டுக்காரங்க ரொம்ப தெளிவான முடிவெடுத்திருக்காங்க. இந்த கல்யாணம் நடத்தியே ஆகணும், உங்கள் குடும்பத்தை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி எங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் பழனிக்கு தான் என் பொண்ணை தர நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொன்னாங்க. இப்படி அண்ணன்க தேவையில்லாமல் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்கிறாங்களேம்மா, உங்கள் வழியில் நாங்கள் வரோம்மா. தம்பிக்கு எந்த கல்யாணத்தையும் கல்யாண ஏற்பாடு செய்ய நீங்கள் எதுவுமே செய்யலை. ஆனால் என் வீட்டுக்காரர் என் பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு இங்கே தம்பிக்கும் நல்லபடியாக கல்யாணத்தை செய்யணும்னு எல்லா ஏற்பாடையும் செய்ய எங்கள் மனசை புரிஞ்சுக்காம ஏமா அண்ணன் இப்படி செய்யுது அப்படின்னு ரொம்பவே கோவமாக இங்கே கோமதியும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட சக்திவேல் சிரிக்கிறாரு. அந்த பொண்ணுக்கு நீங்கள் எப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க முடியும்? பழனிக்கே இப்போ வரைக்கும் பெருசாக நீங்கள் சம்பளம் தரல. உன் கடையில் வேலை செய்கிற பழனி எந்த சம்பளமும் வாங்காமல் எடுபடி வேலை தானே செய்கிறான். அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் பழனியை பற்றி சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குது? இதே பழனிக்கு சொத்தும் இருந்துச்சுன்னா இதை விட நல்ல இடத்துல பொண்ணு பார்த்துருக்கலாம்ல. அவன் மட்டும் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தா நாங்களே பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்போம். உங்கள் வீட்டில் இருக்க போய் தான் நாங்கள் அதை கண்டுக்காமையே இருந்தோம். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு தான் கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டு இருந்தீங்க. இப்போ தானே பழனி மேலேயே இந்த பாண்டியனுக்கு அக்கறை வந்திருக்கு, அதுவும் எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்த அப்படின்னு சக்திவேல் கேள்வி கேட்க உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, சக்திவேல் இதுக்கு மேலே நீ பேசாத.
பழனி என் பையன், அவன் இங்கே பாசத்துக்காக தான் எந்த சம்பளமும் வாங்காமல் பாண்டியன் கடையில் வேலை பார்க்குறானே தவிர்த்து தன்னுடைய சொந்த கடையாக நினச்சி இங்கே பழனி வேலை பார்த்துட்டு இருக்கான். அதுக்காக அவனுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடாது, அவனுக்கு ஒரு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நீ எப்படி சொல்லலாம் சக்திவேல்? உன் தம்பிக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்க போகுதுன்னு நீ சந்தோஷப்படாமல் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லி தேவையில்லாமல் பொண்ணு வீட்டில் போய் வேற பேசியிருக்க, பொண்ணு வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு வச்சு பேசியிருக்க. ஆனாலும் அவங்க நல்லவங்களா இருக்க போய் இந்த கல்யாணத்தை நடத்தியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ சொல்கிறேன், என் சொத்துல உனக்கு எப்படி பங்கு இருக்கோ அதே மாதிரி பழனிக்கும் பங்கு இருக்கு. அந்த பங்கை பழனிக்கு நான் பிரித்து எழுதி கொடுப்பேன். ஏன் என் பேரில் இருக்க எல்லா சொத்தையும் பழனிக்கு மட்டும் எழுதி கொடுக்க எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஏன்னா இது உங்கள் அப்பாவோட சொத்து, உனக்கு மட்டும்தான் வரணும்னு அவசியம் இல்லை. அந்த சொத்து எல்லாம் இப்போ என் பேரில் இருக்குது. என் பையன் பழனிக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா கண்டிப்பாக நான் அவனுக்கு நல்லது செய்வேன். அதுக்காக பழனியை இப்படி ஏளனமாக பேசாத. என் பையன் பழனி பாண்டியன் வீட்டில் இருக்கிறானா அது கோமதிக்காக, கோமதியோட பாசத்துக்காக. இப்படி தேவையில்லாமல் உன் தம்பியை நீயே அவமானப்படுத்தாத சக்தி. இதுக்கு மேலேயும் என்னால் தாங்கிக்க முடியாது. கோமதி, நீ கவலைப்படாம கல்யாண ஏற்பாடெல்லாம் செய். பழனிக்கு செய்ய வேண்டியதை சரியான நேரத்தில் நான் செய்வேன். பழனியோட அம்மாவா இத்தனை நாள் இருந்தும் என் பசங்களுக்கு பாசமே கொடுக்காம சக்திவேல் முத்துவேல் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் இனியும் அப்படி இருக்க மாட்டேன். பாண்டியனால் என் பையன் பழனிக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதை ஏதாவது செய்யலாம் தடுக்கலாம் அப்படின்னு சக்திவேல் நீயும் உன் பையன் குமாரும் ஏதாவது செஞ்சிங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். குமாருக்கு தர வேண்டிய சொத்தும் கிடைக்காது, உனக்கு வர வேண்டிய சொத்தும் கிடைக்காது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இங்கே பழனியோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும். அதுக்கு ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினச்ச அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, சித்தப்பா நீங்கள் யார் கல்யாணத்தையும் நிம்மதியாக நடக்க விட மாட்டீங்களா? இப்படி தான் நீங்கள் இங்கே சரவணன் மாமாவோட கல்யாணத்தில் என்னையும் மீனாக்காவையும் இந்த குமார் கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு இடத்துல வச்சுருந்தான். கல்யாணத்தை நடத்த விடாமல் செய்யணும்னு நினச்சான். ஆனால் நல்லபடியாக கல்யாணம் நடந்தது. இப்படி நீங்கள் ஒவ்வொருத்தருடைய கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டுறதை விட்டுட்டு உங்கள் பையன் குமாரை முதல்ல திருந்த சொல்லுங்க. அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க. அவனே இத்தனை நாள் வேலைக்கு போகாம உங்ககிட்ட தானே இருக்கான். அவன் பெருசா என்ன சம்பாதிச்சிட்டான், அந்த குமார் என்ன பெருசா சாதிச்சிட்டான்னு பழனி சித்தப்பாவை இப்படி ஏளனமா பேசுறீங்க? கடை எல்லாத்துக்கும் பொதுவானது. பாண்டியன் மாமா கடையோட ஓனராகவே இருந்தாலும் இங்கே செந்தில் மாமா, இங்கே பழனி சித்தப்பான்னு எல்லாருக்குமே அந்த கடை பொதுவான கடை. அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் இங்கே பாண்டியன் மாமா குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறாரு. இப்படி அவர் செய்கிற நல்லதெல்லாம் தெரிஞ்சுக்காம குடும்பத்தில் எதுக்காக பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறீங்க? நாங்கள் உங்கள் வழிக்கு வரதே இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை செஞ்சு எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. எங்கள் குடும்பத்தில் ஒரு நல்லது நடந்தால் உங்களுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதா? எங்களுக்குன்னு பெருசாக நீங்கள் நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, ஒதுங்கியாவது நில்லுங்க. பழனி சித்தப்பாவுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு நல்லது நடக்க போகுது, அதை போய் ஒன்றும் இல்லாமல் செய்ய பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட இப்படியெல்லாம் பேசியிருக்கீங்களே சித்தப்பா, இப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
குமாருக்கு முதல்ல கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலையை பாருங்க. அதை விட்டுட்டு அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது, அதை எப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செய்யலான்னு யோசிக்கிறத முதல்ல நிறுத்துங்க. பழனி சித்தப்பாக்கு கண்டிப்பாக கல்யாணம் நல்லபடியாக நடக்க தான் போகுது. ஆனால் அதை ஏதாவது செய்யணும், எங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் நானே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். குமார் ஏற்கனவே தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்கான். நான் தான் போனால் போதுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்தேன். அப்புறம் உங்கள் பையன் மேலே நானே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இனியாவது எங்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருங்க அப்படின்னு ராஜி இன்னொரு பக்கம் வெளுத்து வாங்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சக்திவேல் நினைக்கிறாரு, இங்கே என் அம்மா என்னடானா பழனிக்கே எல்லா சொத்தையும் எழுதி வச்சிருவேன்னு சொல்கிறாங்க. இந்த பாண்டியனும் ராஜியும் எல்லாரும் முன்னாடியும் என்னையும் குமாரையும் அவமானப்படுத்தி வெளுத்து வாங்குறாங்க. பழனியோட கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டி பாண்டியன் குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினைச்சா பொண்ணு வீட்டுக்காரங்க பாண்டியனை பத்தி புரிஞ்சுக்கிட்டு பழனிக்கு சீக்கிரமாவே கல்யாண ஏற்பாடை வேற செய்யறாங்களே, இதுல இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைச்சி பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி அப்பத்தான் எடுத்த முடிவாலையும் ராஜி பேசின பேச்சாலையும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாரு சக்திவேல். பழனியோட கல்யாணத்தை சக்திவேல் முத்துவேல் முன்னாடி ரொம்பவே ஆடம்பரமாக செஞ்சு இந்த சக்திவேல் முத்துவேலை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாரு பாண்டியன்.